எத்தனை பேர் இன்னைக்கு எதுவுமே எனக்கு இல்லை பாஸ்டர், எதுவுமே சாதகமா இல்லை, எதுவுமே எனக்கு நடக்கிற மாதிரி தெரியல, எது பார்த்தாலும் தோல்வி மாதிரி தான் தெரியுது, நாளைக்கு எப்படி இருக்குமோ எனக்கு கலக்கமா இருக்கு, அடுத்த நேரம் சாப்பாடு இருக்குமா இல்லையான்னு கலங்கின உங்களை எந்த தூரத்தில் அழகு பார்த்து உயர்த்தி இன்னைக்கு அமர வச்சிருக்காருன்னு நினைக்கும் போது எத்தனை பேருக்குள்ள ஒரு மன உறுதி இருக்கு? இயேசு சொன்னார், என்னத்தை உண்போம் என்னத்தை கொடுப்போம் என்று கவலைப்படாதே. ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைப்பதும் இல்லை நூற்பதும் இல்லை, ஆனால் அவர்களை பரமபிதா போஷிக்கிறார். Look at the lilies of the valley, எவ்வளவு அழகா இருக்கிறார்கள். சாலமோனினுடைய அரமனையின் திரைகளை காட்டிலும் அவர்களை கர்த்தர் அழகாய் பார்க்கவில்லையா? இவர்களெல்லாம் போஷிக்கிற நான் உங்களை போஷிக்க மாட்டானா? எங்க வாக்குத்தத்தம் பெற்றவங்க யாரா இருந்தா தைரியமா ஒரு ஆமீன் சொல்லு. கலங்காத, இந்த போராட்டத்தை கண்டு அஞ்சாத, இந்த குறைவை கண்டு கலங்கி நிற்காத. வார்த்தையில் உண்மையுள்ள தெய்வம் பரிசுத்தம் கொண்டு விளம்பி இருக்கிறார்.